அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர்போகர் 7000 என்றநூலில்இருந்து பாடல் 178 மற்றும் 129ஆம் பாடலை, 178 மற்றும் 179ஆம் பாடலை கவனிப்போம். சொக்கியே புசுண்டருமே அவனைத் தொட்டார், சாந்தியென அகண்டத்தில் கணந்தான் நின்றார். பூக்கி இந்திர ஜால வித்தை போட்டாலாயி புரிந்திமே கணப்போதில் பின்னும் வந்து நிக்கிதசம் என விரித்தால் கூடாரத்தை நிமிடத்தில் அண்டமெல்லாம் நிறைந்து போச்சு. சுக்கி இதை வேணுமென்றால் தடைக்க வல்லான், சுக்கி இதை வேணுமென்றால் துடைக்க வல்லான், சுருதிக்கு வித்தான முத்தித்தாயே. முத்தியிலே நின்று வந்த புசுண்டமூர்த்தி முன்போல கற்பகமே ஆவாய் என்றார். பத்தியிலே அவர் மேலே கூடாதென்றார். பார்க்கையிலே கூட்டோடே வெளிச்சமாச்சு. நித்தியிலே நின்றுரைத்த சித்தை போல நிலவரமாம் கூட்டுக்குள் அமர்ந்து நின்றார். மத்தியிலே நிற்கிறதோர் பூவை போல கண்டத்தே நின்றுரைத்து கருதினாரே. ஐயா புசுண்டர் ஐயா என்ன செய்தார் என்று போகர் சொல்கிறார். கூட்டுக்குள் அமர்ந்து நின்றார். மத்தியிலே நிற்கிறதோர் பூவை போல. அந்த சுழிமுனை பகுதியையே இங்கு மத்தியில் என்கிறார். கண்டத்தே நின்றுரைத்த கருதினாரே, கண்ட இடத்தில் நின்று உரைத்து கருதினாரே என்று சித்தர் போகர் தன்னுடைய குருவாகிய புசுண்டரையா அவரை சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.